கூவத்தூர் பாணியில் விருந்தா அப்படின்னு தெரியல.
ஆஹா.
கூவத்தூர் பாணியா இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா வந்து வீட்டில் அவர் வீட்டில் அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல. sengottaiyan வந்து அதிருப்தியில் இருக்காரு, இன்ன வரைக்கும் அதிருப்தியில தான் இருக்காரு. அவரை கூப்பிட்டு எவ்வளவோ சீனியர்கள் கூட இருந்தவங்கெல்லாம் போய் பார்த்து பேசிட்டாங்க.
ம்.
வாங்க பொதுச்செயலாளரை பார்த்துடலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னா, இல்லைங்க நான் எதுக்குங்க பார்க்கணும், பார்த்துக்கலாம் அப்படியே கழட்டிட்டு இருக்காரு. என்ன பண்ணிருக்கணும் எடப்பாடி? உண்மையிலேயே ஒரு பொதுச்செயலாளரே கட்சி நலன் விரும்பியா இருந்தால், இல்லைங்க நம்ம சேர்றோம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, பட் நான் வந்து நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறேன், அடுத்த செயற்குழு பொதுக்குழுன்னு ஒன்று முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிக்கலாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
ம்.
இருந்த எடப்பாடி வேற வழியே இல்லாம அன்னைக்கு என்ன சொன்னாரு, சட்டசபைக்கு முடிச்சுட்டு வெளியே வந்து இல்ல இல்ல அங்க மோடி இங்க நான் அப்படின்னு சொல்லி அவரு இப்பதான் சொன்னாரு.
ம்.
அந்த அதாவது admk கூட்டணிங்கிறத வாய் திறந்து அப்பதான் சொன்னார். அது வரைக்கும் சொல்லல.
ம். ம்.
போட்டோக்கள் வந்துச்சு, வீடியோக்கள் வந்துச்சு, எதுவும் பண்ணல.
ம்.
அதோட காரணம்னா அவருக்கு சங்கடம் தான். ஏன்னா ரொம்ப பேசிட்டார்ல. பிஜேபி கூட்டணி வேண்டான்னு சொன்ன உடனே வெடி வச்சு கொண்டாடின கூட்டம் தானங்க admk. இன்னைக்கு மீண்டும் கூட்டணின்னு சொன்ன உடனே யாருமே வாயை திறக்கலையேங்க. பேசாம சைலண்டா தானே வந்து என்ன சொல்றதுன்னு உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா sengottaiyan கிட்டத்தட்ட அவரும் சைலண்டா ஆயிட்ட சைலண்ட் மோடுக்கு வந்துட்டார். ஏன்னா எடப்பாடி தான் ஒட்டி போயிருக்காரு.
அவருடைய எண்ணம் நிறைவேற்று எறை நிறைவேறிச்சுங்கிறனாலவா?
ஆமா ஆமா நீ அண்ணா இல்ல பிஜே பிஜேபி நீ முரண்டு படிச்சா ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க.
பிஜேபியோட தான் வந்து
அவர் தான் sengottaiyan ஐ கையில வச்சிருந்தாங்க.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், திரு இபிஎஸ் அவர்களுடைய வீட் இல்லத்துல அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. தடால் புடால் விருந்தான். ஆ, என்ன என்ன காரணம் சார் திடீர் விருந்து?
கூவத்தூர் பாணி அப்படின்னு போட்டுக்கலாம். கூவத்தூர் பாணியில் விருந்தா அப்படின்னு தெரியல.
ஆஹா.
கூவத்தூர் பாணியா இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா வந்து வீட்டில் அவர் வீட்டில் அந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல. பெரிய ரிசார்ட் ரிசார்ட்னா பரவாயில்ல. இல்லை அது அது ரொம்ப சொன்னால் பல வருஷமாக சொ பல இதில் நம்ம வீடியோஸில் நம்ம பேசியிருக்கிறோம். என்ன பேசிக்கணும்னா அதிருப்தியை சமாளிக்கிறதுக்கு இது ஒரு வகை. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் sengottaiyan வந்து அதிருப்தியில் இருக்கார், இன்ன வரைக்கும் அதிருப்தியில் தான் இருக்கார்.
ஒரு யுக்தி.
அவரை கூப்பிட்டு எவ்வளவோ சீனியர்கள் கூட இருந்தவங்கெல்லாம் போய் பார்த்து பேசிட்டாங்க.
ம்.
வாங்க பொதுச்செயலாளரை பார்த்துடலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னா, இல்லைங்க நான் எதுக்குங்க பார்க்கணும், பார்த்துக்கலாம் அப்படியே கழட்டிட்டு இருக்காரு. ஸோ இப்போ நீங்கள் இந்த விருந்துக்கு போய் தான் ஆகணும், புரியுதுங்களா?
ம்.
sengottaiyanுக்கு மட்டும் விருந்து வைக்க முடியுமா நீங்கள்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ம்.
இது ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி யுக்தி. இது இது ஒரு யுக்தி. அதாவது அதாவதுங்க அதிமுக பாஜக கூட்டணி தவிர்க்க முடியாததுதான் ரெண்டு தரப்புலையும் நம்ம சொல்றேன். என்ன காரணம்னா, அதிமுகவுக்கும் வந்து ஒருவேளை விஜய் வரலன்னா அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும், புரியுதுங்களா? பாஜகவுக்கும் அதே மாதிரி தான், ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி வேணும்னா அதிமுக தேவைப்படுது. இதனால இப்படி ரெண்டு பேரும் சேர வேண்டிய கட்டாயத்தில் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். பட் இந்த அந்த கூட்டணிக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணியிருந்திருக்கணும். எதை பண்ணியிருக்கணும்? நீங்கள் இந்த செயற்குழுவோ பொதுக்குழுவெல்லாம் முன்னாடியே கூட்டியிருக்கணும். என்ன அதை கூட்டி அதில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். இதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு கூட்டணியை நாங்கள் வந்து அந்த கூட்டணியை வேண்டான்னு சொல்கிறதுக்கு பெரிய மீட்டிங்லாம் போய் என்னென்னமோ பேசினாங்க. பட் கூட்டணி மீண்டும் கூட்டணி அப்படிங்கிற விஷயத்துல நாலு பேர் மட்டும் உட்காந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த அதிருப்தி இருக்குல்ல, ஒரு கதை நம்ம சொன்ன மாதிரி தான் ஒரு செட்டப் ஏரியாவில் மட்டும் வேணா அது ரைட்டு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி ரைட்டு வச்சுங்களேன், கன்னியாகுமரி இந்த சைடு கொங்கு, கொங்குல ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்கள் பரவாயில்ல. மற்றதெல்லாம் இந்த சென்னையில் ஆரம்பித்து நீங்கள் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. வட மாவட்டங்கள், தென் மாவட்டம், எல்லா இடங்கள்லையும் ஒரு குழப்பம் இருக்குல்ல. ஸோ அதனால தான் இந்த வருத்தங்கள் இருக்குது. அந்த இந்த மாதிரி இது என்ன பண்ணிருக்கணும் எடப்பாடி, உண்மையிலேயே ஒரு பொதுச்செயலாளர் கட்சி நலன் விரும்பியா இருந்தால் இல்லைங்க நம்ம சேர்றோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் நான் வந்து நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறேன், அடுத்த செயற்குழு பொதுக்குழுன்னு ஒன்று முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிக்கலாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு வந்திருக்கலாம். சொல்லாம கொள்ளாம போனார், டெல்லி போனார், அமித்ஷாவை பார்த்தாங்க ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து. திருப்பி அதே மாதிரி வந்தார், அமித்ஷாவை பார்த்து பேசினாங்க, உடனே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு கடுமையான அதிருப்தியாக இருக்குது கிரவுண்ட் லெவலில். ஸோ இதை சமாளிக்கிறதுக்குடைய முதற்கட்டமாக நான் பார்க்குறேன் இது இதை இந்த விருந்து.
ஓகே.
ரெண்டாவது, கட்சியில் உள்ள சின்ன சின்ன குழப்பங்களையும் இதுக்கு, ஏன்னா ஜெயக்குமார் அப்படியே ஒரு மாதிரி பட்டும் படாமையே இருக்காரு, புரியுதுங்களா? நான் அவர் சுத்தமாக பேசல. பட் எம்எல்ஏக்கள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக sengottaiyan ஒரு மாதிரி அதிருப்தியில் இருக்காரு, இன்னும் தங்கமணியும் அதே மாதிரி தான் இருக்காரு, வெளியே காட்டிக்கிறது இல்லை தங்கமணிலாம். ஸோ இவங்கெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும், அவங்கள பேசுவார். அதனால் ஒரு விருந்துக்கான விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எலெக்ஷனுக்கு முதற்கட்டமாக எம்எல்ஏக்களுக்கு சில கவனிப்புகள் கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல்கள் வெளியே வருது.
ஓ
பட் ஆமாம், நீங்கள் தகவல்கள் என்னென்னா, நீங்கள் கவனிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் மாவட்ட செயலாளர்லாம் வருவாங்க. எம்எல்ஏக்கள் மட்டும்னா எலெக்ஷன் முடிச்சிருவீங்களா நீங்கள்? நாங்கள்லாம் வேண்டாமா? சரி, நீங்கள்லாம் வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அப்புறம் ஒன்றிய செயலாளர்,
ம்.
அடுத்த கட்ட நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் இந்த ஒரு வருத்தம் வந்துடும்ல உங்களுக்கு. எலெக்ஷனுங்கிறது இது பெரிய டீம் ஒர்க்கு, டீம் ப்ராசஸ்ங்க அது. இதில் நீங்கள் எதனால் எம்எல்ஏக்களோ எம்பிகள்னு பிரித்து மாவட்ட செயலாளர் பிரிக்கவே முடியாது. இது கிரவுண்ட் லெவலில் கிளை செயலாளர், பூத் கமிட்டி வரைக்கும் அதை ஒர்க் பண்ணால் தானே இங்கே ஜெயிக்க முடியும்.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு சமாதான படலம் ஒன்று அப்படின்னு இதை ஆரம்பித்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம்.
ம், ம், ம்.
அதனால் ஃபஸ்ட்டு இது நடக்கிறது. இது என்ன காரணம்னா, கண்டிப்பாக செயற்குழு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், செயற்குள்ள ஒரு அதிருப்தி இருக்கும், எந்திரிச்சு யாராவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ஓ!
அதனால முதல்ல எம்எல்ஏக்கள்லாம் கூப்பிட்டு ஒரு சமாதானப்படுத்திடுறாரு.
ம். ஓ!
கண்டிப்பாக இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளரே ஒரு மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு ஏதாவது சொல்லிவிடுவார்.
ஓ! சோ அப்ப செயற்குழுல வந்து ஏதாவது கான்ட்ரோவர்சி ஏற்பட்டு நம்ம தலைமைக்கே ஒரு துங்- குந்தகம் விளைவிக்கும் விதமாக அல்லது ஏதாவது ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துறக்கூடாது.
இதெல்லாம் கவனமாக வந்துடக்கூடாது.
அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு அறிவிப்ப ஒண்ணு இப்படி ஒண்ணு செஞ்சுருவோங்கிறதுக்காகத்தான் வந்து எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம அ ஒரு முன்னணி நிர்வாகிகள ஒரு நான்கு பேர மட்டும் அழைச்சிட்டு போயி அமித்ஷா முன்னிலையில வந்து கூட்டணியில இணைச்சுட்டாரா? ஏன் அந்த அளவுக்கு அப்படி என்ன இபிஎஸ் அவர்களுக்கு பிரஷர்?
அதுதான் நீங்கள் ப்ரெஷர். அவர் ஏற்கனவே அதாவது ஃபைல்ஸ் தானேங்க, ஏடிஎம்கே ஃபைல்ஸ் தான் இப்போ.
ம்.
அதுதான் மேட்ரு.
ஓ!
அண்ணாமலை ஸ்டைலில் சொல்லணும்னா ஏடிஎம்கே ஃபைல்ஸ் அது.
ம். ஃபைல்ஸ். ம், ம், ம்.
ஆமாம், அதுதான் காரணம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் வேறு வழியே இல்லையே. அவ்வளோ ஏங்க அமித்ஷாவை பார்க்க போகிறது கூட சொல்லாமல் கொள்ளாமல போனார்.
ம், ம்.
ரெண்டு மூணு காரில் மாறியில் போய் பார்த்துட்டு வர்றப்ப வந்ததுக்கப்புறம் கூட எதுக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை மாநில நலன் சம்மந்தமாக தான் பார்த்தோன்னு சொன்னவர்.
ம், ம், ம்.
என்ன அதுதான் மேட்ரு. இப்போ தான் டிக்ளராக வேறு வழி இல்லாமல் அவங்க வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்ல, என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அப்படி சொல்லலைன்னு இப்போ தான், அதாவது கூட்டணியா இல்லையான்னு பதிலே சொல்ல இருந்த எடப்பாடி வேறு வழியே இல்லாமல் அன்னைக்கு என்ன சொன்னார், சட்டசபைக்கு முடிச்சுட்டு வெளியே வந்து இல்லை இல்லை அங்கே மோடி இங்கே நான் அப்படின்னு சொல்லி அவரு இப்போதான் சொன்னார்.
ம். ம்.
அந்த அதாவது அதிமுக கூட்டணிங்கிறத வாய் திறந்து அப்போதான் சொன்னார். அது வரைக்கும் சொல்லலை.
ம்.
ஃபோட்டோக்கள் வந்துச்சு, வீடியோக்கள் வந்துச்சு, எதுவும் பண்ணலை.
ம், ம்.
அதோட காரணம்னா அவருக்கு சங்கடம் தான். ஏன்னா ரொம்ப பேசிட்டார்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் கூட்டணி கிடையாது கூட அப்படின்னு டிக்ளேர் பண்ணார்.
ஓ!
இந்த பாருங்க, இந்த எஸ்டிபிஐ இன்னைக்கு வந்து கூட்டணியிலேருந்து விலகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சங்கடத்தை தவிர்க்க ஒரு வழி இல்லை.
ம், ம்.
இது இப்போ எம்எல்ஏக்களை கூப்பிட்டு சமாதானப்படுத்திட்டு என்ன மாவட்ட செயலெல்லாம் கூப்பிட்டு அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாரு, செயற்குழு யார் எத்தனை செயற்குழு உறுப்பினர்களோ எல்லாத்தையும் அவங்கள கூப்பிட்டு பேசுங்க, அவங்களுக்குள்ள எதாவது வருத்தமாக இருந்தாலும் அங்கே வெளியே காட்டக்கூடாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு தான் அந்த மீட்டிங் நடத்தி ஆகணும் அவர்.
ம், ம். ம். ஓ!
இல்லைன்னா சங்கடமாயிரும். நீங்கள் ஒருத்தர் எந்திரிச்சா கூட மீடியாக்கள் வேற மாதிரி கொண்டு போயிடும்.
ம். ம்.
அவருக்கான தலைமை வந்து வேற மாதிரி, கடுமையான அதிருப்தி எடப்பாடிக்கு போர்க்கொடி அப்படி இப்படின்னு பிரச்சனை வந்துடும். அதனால முன்னாடியே ஆரம்பிச்சு ஒரு ஒரு விருந்துங்கிற பேர்ல ஒரு ஆரம்பிச்சு வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஆமா,
சோ ஒருவேளை செயற்குழுக்கு பிறகு நம்ம அறிவிப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுல அவர் இருந்திருந்தார் அப்படின்னா, நிச்சயமா அப்போ அந்த செயற்குழு வந்து பிஜேபி என்ற கூட்டணிக்கு எதிரான ஒரு அ முடிவை தான் வந்து பெரும்பான்மையான நிர்வாகிகள் எடுத்திருக்க கூடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் நூறு சதவீதம் நடந்திருக்கும். நீங்க செயற்குழுவோ பொதுக்குழுவோ நடத்தி பிஜேபியோட நம்ம கூட்டணி வைக்கலாமான்னு கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க?
ம், ம்.
ஏங்க, பிஜேபி கூட்டணி வேண்டான்னு சொன்னோடனே வெடி வச்சு கொண்டாடின கூட்டம் தானங்க அதிமுக.
ம். ம், ம்.
இன்னைக்கு மீண்டும் கூட்டணின்னு சொன்னோன்னே யாருமே வாயை திறக்கலையேங்க.
ம்.
பேசாம சைலண்டா தானே வந்து என்ன சொல்றதுன்னு உட்காந்துருக்குறாங்க. அப்ப என்ன இதுல இருந்து நல்லா தெரியுது, பெருசா ரசிக்கல அவங்க.
ம், ம்.
பட் ஆனா தவிர்க்க முடியாது.
ம், ம்.
அப்போ இன்னைக்கு காலையில கூட ஒரு நிர்வாகிகிட்ட பேசிட்டு இருக்கப்போ அவங்க சொல்றப்ப என்ன சொல்றாங்க, ரைட்டு பாஸ், நீங்க டூ ஹண்ட்ரட் பிளஸ்ன்னு போயிட்டு இருக்காங்க திமுக, நாங்கள் என்ன பண்ண முடியும், வேற வழி இல்லை எங்களுக்கு.
ம். <laughs> ம்.
ஸோ எங்களுக்கு ஒரு அரித்மேட்டிக்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் யாரோ ஒருத்தர் ஒரு கூட்டணி நாங்கள் கணக்காட்டிய வேணாமா?
ம், ம். ம்.
நீங்கள் பிஜேபி பிஜேபியால் எங்களுக்கு எவ்வளோ லாஸ்ன்னு நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், மாற்றமே இல்லை.
ம், ம். ம்.
பட் வேறு வழி இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் அதுதான், அதனால தவிர்க்க முடியாத கூட்டணி இது, அவ்வளோதான்.
ம், ம்.
ஆமாம்,
கட்டாயப்படுத்திய ஒரு கூட்டணி, நிர்பந்த கூட்டணின்றீங்க.
நிர்பந்த ஆமாம் நிர்பந்த கூட்டணி.
இப்போ இப்ப வரக்கூடிய மே இரண்டாம் தேதி செயற்குழு கூட்டம் நடக்குது. இந்த செயற்குழு கூட்டங்கள்ல வந்து அதுக்குண்டான ஆயத்த பணிகள் தான் இந்த மாதிரியான விருந்துகளாக இருக்கட்டும், சமாதானப்படுத்துதலாக இருக்கட்டும், இந்த செயல்கள் எல்லாம் உங்களுடைய பேச்சினுடைய சாராம்சத்திலிருந்து நான் உள்வாங்கிக்கிறேன். இப்ப இந்த செயற்குழு கூட்டத்துல வந்து என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? அங்க வந்து இப்போ பல பல மாவட்டங்கள்ல வந்து நிர்வாகிகள் விலகி கொண்டு வர்றாங்க. சிறுபான்மையினர் நிர்வாகிகளாலும் சரி. இன்னும் சொல்லப்போனா திருப்பூரிலே கூட பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் முன்னிலையில கூட பலரும் வந்து அழுது தன்னுடைய ஆதங்கத்த ஆமா.
கண் கண்ணீர் வடிக்கிறார், கண்ணீர் வடிக்கிறார்.
அழுது தன்னுடைய ஆதங்கத்த எல்லாம் வெளிப்படுத்தினதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சோ அ இந்த இம்பாக்ட் வரக்கூடிய செயற்குழு கூட்டத்துல ஏற்படுமா சார்?
இல்லை, அதுக்கு தான் நீங்கள் சமாதானத்துக்கான விஷயங்கள் தான் பண்ணுங்க. ஓப்பனாக சொன்னால் இந்த செயற்குழு கூட்டம்ங்கிறது ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடத்தி ஆகணும். பொதுக்குழு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடத்தணும்.
ம்.
நீங்கள் வந்து பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது தேர்தல் கமிஷனுடைய நாம்ஸ் பிரகாரம் செயற்குழு கூட்டம் ரெண்டு மணி நடத்தி ஆகணும்.
ம், ம். ம்.
அது வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு. இந்த ஆறு மாதம் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்குது. அதுதான் இது விஷயம்னு வச்சுங்களேன்.
ம். ம். ம், ம், ம்.
பட் இப்போ ஒரு இக்கட்டான நிலைமையில இந்த செயற்குழு கூட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு.
ம்.
கூட்டத்தை நடத்த தவிர்க்கவே முடியாது, இந்த கூட்டத்தை நடத்தி ஆகணும், முடிக்கணும்னு வச்சுங்களேன். பட் இந்த நிலையில என்னன்னா, பிஜேபி கூட்டணி இது வரைக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்,
ஸோ அதனால் சில இடங்கள்லாம் வந்து கடுமையான அதிருப்தியில் இருப்பாங்க நிர்வாகிகள்.
ம், ம். ம்.
அவங்களெல்லாம் சமாதானப்படுத்தணும்னா முதல் எம்எல்ஏக்கள், ஏன்னா அவங்க தான் எடுத்தோன்னு பெருசாக ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த விருந்துக்கு நாலு பேர் வரலனாவே பெரிய பே பேசு பொருள் ஆயிருமா இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம். ஆனால் அதனால எம்எல்ஏக்கள் ஃபஸ்ட்டு, அடுத்தது மாவட்ட செயலாளர்கள். மாவட்ட செயலாளர்லாம் கூப்பிட்டு எப்பவுமே பெரும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள்ட்ட கூப்பிட்டு அங்கே இருக்க பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை நீங்கள் தான் கண்ட்ரோலில் வச்சுக்கணும், இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷனு, இதுக்கு மேலே யாரும் பேசக்கூடாதுங்கிறது தான் சொல்லி அனுப்புவாங்க மேலே இருந்துன்னு வரும்னு வச்சுங்க.
ம். ம், ம்.
அதனால் அடுத்தது மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு செயற்குழு உறுப்பினர்களை வர சொல்லி இதுதான் இதுக்கு தான் போகணும். பட் தீர்மானம் போடுறதுக்கு ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க. ஏன்னா செங்கோட்டையனும் கிட்டத்தட்ட ச அவரும் சைலண்ட் ஆகிட்ட ச சைலண்ட் மோடுக்கு வந்துட்டார். ஏன்னா எடப்பாடி தான் ஓகே பண்ணிட்டார்.
அவருடைய எண்ணம் நிறைவேற்று எறை- நிறைவேறிச்சுங்கிறனாலவா?
ஆமாம் ஆமாம் நீ அண்ணா இல்லை இல்லை பிஜே பிஜேபி நீ முரண்டு பிடிச்சா ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க.
பிஜேபியோட தான் வந்து
அவர் தான் செங்கோட்டையனை கையில் வச்சுருந்தாங்க.
ம். ம், ம்.
எடப்பாடி தான் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அவர் எதுனாலும் சரண்டர், ஃபுல் சரண்டர் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக செங்கோட்டையனும் ஸ்மூத்தாக போக ஆரம்பிச்சிருவார்.
ஓகே. <laughs> ம். ம். ம்.
அதனால் பெரிய லெவலில் யாருக்கும் தீர்மானம் பண்ணுவார்.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயம் இருக்குது, ஏன்னா டிடிவிக்கு எதிரான வழக்கு வாபஸ் நம்மளுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அது சம்மந்தமாக பேசியிருக்கோம்.
ஆமா, ஆமா.
அதனால் பிரிந்தவர்கள் வரலாம் அப்படின்னு ஏதாவது ஓப்பன் பண்ணுறதுக்கான தீர்மானத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா பிஜேபி அடுத்த கட்டத்துக்கு அதுதான் அவங்க சொல்கிறதுமே அதுதானே, ஓபிஎஸ் சசிகலாவை நீங்கள் அவசியம் சேர்த்துக்கணும், அப்போத்தான் அதிமுகங்கிறது முழுமையடையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ! ம், ம். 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 ம், ம். ம்.
ஸோ அதுக்காக ஏதாவது அவங்களுக்கு ஆதரவாக ஓப்பனாக சசிகலா பிரிந்தவர்கள் எந்த நிபந்தனை இருந்தாலும் அதிமுக சேரலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இதுல ரெண்டு கேள்வி சார்.
ஏன்னா தெரியும், சொல்லுங்க.
பிரிந்தவர்கள் ஒன்றிணைந்தால் திமுகவுக்கு ஒரு வலுவான ஒரு அணி ஒண்ணு அமைஞ்சிராதா? ஏடிஎம்கேங்கிற ஒரு அணி. இரண்டாவது பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் பிஜேபி வந்து இந்த அதிமுகவை பிரித்தாளும் சூழ்ச்சியை வைத்து தானே வந்து அந்த இடத்தை அவர்கள் பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. சோ அப்போ ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள் வந்து இபிஎஸ் அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கும் அ விதத்திலயும் அவங்க தினமும் இது மாதிரியான ஏதேனும் வந்து சட்ட ரீதியாகவோ, அல்லது அவருடைய தலைமை பண்ண தலைமை ரீதியாகவோ ஏதேனும் வந்து அவர்களுக்கு ஒரு நெருக்கடி குடுக்க குடுத்தா தானே வந்து பிஜேபி அத ரசிக்கும். அப்ப அது ஒன்றிணைஞ்சாங்க அப்படின்னா, எப்படி வந்து பிஜேபி அந்த இடத்த அதிமுகவினுடைய இடத்த கேப்சர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
முக்கியம் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நம்ம என்ன பேசணும்னு நல்லா புரிஞ்சுங்களேன். பிஜேபி வளருது வளருது அப்படின்னு நீங்கள் சொல்றதை பார்த்தீங்க, நல்லா பாருங்க, அதிமுக கரைய ஆரம்பிக்கும்.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா அதிமுகல வாக்குகள் தான் பிஜேபி ஆயிட்டு இருக்குது.
ம்.
இதுதான் கடந்த நீ நீங்க அடுத்து அதை நீங்க பார்த்து பர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும். அதிமுக பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கும், பிஜேபி ஏன்னா கிட்டத்தட்ட இந்த வாக்குகள் எல்லாம் அங்கே தான் போகுது.
நீங்க சேரலைன்னா இன்னும் கடுமையான சூழ்நிலை வரும். பிஜேபி தான் வளரும், அதிமுக குறையும். அந்த கட்டாயம் அது எடப்பாடிக்கு அது தெரியும், தெரியுது, இன்னும் அவங்களுக்கு தெரியுது.
ம்.
நீங்க குறிப்பா சொல்லணும்னா நீங்க கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்குகள் தான் பிஜேபியா மாறி இருக்கு.
ம், ம். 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 ம்.
அதுதான் நீங்க அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இதுதான் சூழ்நிலை நடந்திருக்கு. புதிய வாக்காளர்கள் போகல, நல்லா புரிஞ்சுங்க, புதிய வாக்காளர்கள் பிஜேபி பக்கம் போகல.
இல்ல சார்.
ஸோ இதுதான்
அதான் சார் பிஜேபி இல்ல நீங்க குறிப்பிடும்போது அதான் குறிப்பிட்டிருந்தீங்க. பிஜேபி வந்து விரும்புகிறது இவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று. அப்ப ஒன்றிணைஞ்சால் அப்படின்னு
இல்லை நானே இல்லை இல்லை அப்பதான் அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக ஒன்னா சேர்ந்தாதான் இந்த எலெக்ஷன்ல கொஞ்சமாவது பர்சன்டேஜ் காட்ட முடியும்.
ம், ம்.
புரியுதுங்களா? காட்ட முடியும். பிஜேபி கட்டாயப்படுத்தி உள்ள வந்துருச்சு, கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிக்குது, விழுங்க ஆரம்பித்ததுன்னு சொல்லுவாங்கல்ல, விழுங்க ஆரம்பித்திருக்கு.
ஓ! ம், ம். ம்.
புரியுதுங்களா?
ம், ம். ம்.
எடப்பாடி இனிமே முரண்டு பண்ணாருன்னா எடப்பாடி மட்டும்தான் வெளியே போவாரு, அதிமுக எல்லாம் பிஜேபி கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
ம். ஓ!
இதுதான் நடக்கும்.
ஓ! ஓ! ஓ!
நீங்க அதுக்கு தான் அப்படியே பொறுமையா பார்த்தாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இனிமே எடப்பாடி என்ன நினைச்சா, இனிமே என்ன பண்ணாலும் எடப்பாடியால வெளியே போக முடியாது.
ம், ம். ம். ஓகே.
கூட்டணின்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு, வீட்டுல கூப்பிட்டு விருந்து வச்சுட்டாரு.
ம், ம். ம்.
இதுக்கப்புறம் என்ன காரணம் சொல்லி வெளியே போவீங்க? வெளியவே போக முடியாது. இனிமே அவருக்கு முடிஞ்சிருச்சு. இனிமே வெளியே போகணும்னு ஆசைப்பட்டாருன்னா அதிமுகல எடப்பாடி எடப்பாடி மட்டும்தான் வெளியே போகணும். அது யார் நினைச்சாங்களோ அவங்க மட்டும்தான் போவாங்க.
ம், ம்.
பிஜேபி எல்லாத்தையும் தம் கண்ட்ரோல்ல கொண்டாந்துருச்சு, இப்பயே கிட்டத்தட்ட கொண்டாந்துருச்சு. அதனால எப்ப பிஜேபிக்கு லாபமா இருக்கும், அவங்க எல்லாத்தையும் ஒன்னா கொண்டாந்துடணும்ல, அப்பதானே லாபம்.
ம். ஓகே.
நேற்று எடப்பாடி ஏத்துக்கிட்டு இருந்தாரு, அதனால இவங்க எல்லாம் உடச்சு பார்த்து வச்சிருந்தது. இப்ப எடப்பாடி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துட்டாரு, அப்போ எல்லாத்தையும் ஒன்னாக்கிடணுங்கிறது தான் பிஜேபியுடைய சித்தாந்தமா இருக்குது. அதனால ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறத விரும்புது. அதற்கான தீர்மானம் செயற்குழுல வாய்ப்புகள் அதிகம் நான் சொல்றேன்.
ஓகே. நிச்சயமா சார். அ அதிமுகவுல நடக்கக்கூடிய அந்த விருந்தோம்பல் சம்பந்தமாகவும், அடுத் அதுக்கடுத்து வரக்கூடிய செயற்குழு கூட்டம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பின்னணி அரசியல்ல எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.